நல்லா இருக்கு.
தளபதி காரு ஓட்டுறது யாரு? தளபதி. தளபதியோட மாருதி டூர் எஸ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு இன்னைக்கு தான் ஆக்சுவலி டெலிவரி எடுத்திருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாமே மேனுவலாக கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே.
பின்னாடி பின்னாடியும் மேனுவலாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. அது கஸ்டமர் வந்துட்டு திடீர்னு ஏறுவாங்க இறங்குவாங்க.
ம் ம்.
ரெண்டு சைடும் நம்மளால இங்கே உட்காந்துக்கிட்டு அந்த சீட்டில் அதை நம்ம இது பண்ண முடியாது. ரோ ரோல் பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஏன்னா இது வந்து நம்ம டாக்ஸி வெஹிக்கிள், இது கஸ்டமர் பர்பஸ்க்காக எடுக்கிறது. இப்போ பின்னாடி திடீர்னு டோர் லாக் பண்ணிட்டு இந்த மிரரை இறக்கி விட்டு போனால் கூட நமக்கு கஷ்டம். இதே அதை கொஞ்சம் இதுவாக கொடுத்துருக்கலாம்.
அப்போ இது ஒரு பிளஸ்ஸா தான் இருக்குல்ல இது. அப்போ மேனுவலா இருக்கிறது அவங்க அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க ஓபன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
இல்லை இல்லை இது அவங்க திறந்து வச்சுட்டு போயிடுவாங்களே, அப்போ அது ஒரு மைனஸ் தானே.
ஓ ஓ ஓ.
நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் வண்டி.
ஆ அதுதான், ஆ அதுதான் நான் கேட்டேன். ஆ.
ஆமாம், கஸ்டமர்கிட்ட போய் நீங்கள் மூடுங்கன்னு அவங்கள போய் நம்ம சொல்ல முடியாது. அவங்க காசு கொடுத்து வராங்க.
அதான் அதான்.
ஆ
ம்
நம்ம சொல்ல முடியாது.
ஆ அதெல்லாம் வந்துட்டு அதனால இருக்குது.
ம்
அதெல்லாம் பெரிய மைனஸாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேணா உங்களுக்கு ஓரமாக வண்டி நிப்பாட்டி வேணா காட்டுறேன் பாருங்க, ஒரே நிமிஷம்.
ம்.
கீழே கீழே
அதான் கீழே கீழே கீ கீழே கிடையாது, கீக்கு. இந்த இல்லை ஒரே நிமிஷம் செக்
கீழையா கீழையா
சாவில
பண்ணுறேன், வண்டி ஆஃப் பண்ணிக்கிறேன்.
சாவில.
இதுதான் வந்துட்டு காரோட கீ. இதில் பார்த்தீங்கன்னா அந்த காரோட கீயும் கீயை பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய ஆல்டோல உள்ள கீ மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ அப்டேட்ல இருக்கோம்.
ஓ, ரொம்ப சிம்பிளிஃபிகேஷனா இருக்கு.
ஆனால் அந்த கீழே வந்துட்டு உங்களுக்கு லாக் பட்டனு
நான் ரிமோட் அதுல இருக்கும் தானே இப்ப நான் சொன்னேன் ஆக்சுவலி.
இல்லை, ரிமோட் இல்லை.
இல்ல. ஆ ஆ.
ஆ ஆமாம், நீங்கள் லாக் அன்லாக் பட்டன் வந்துட்டு நான் ஆல்ரெடி ஏன் சொல்கிறேன்னா அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இதே swift desire tour S தான் எடுத்திருந்தேன்.
ம் ம் ம்
சேம் பெட்ரோல் வெஹிக்கிள். அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நிறையா கொடுத்துருந்தாங்க எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு இந்த ரிமோட் கீ இருக்கும், பவர் விண்டோ இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆன் பண்ணிக்கலாம். அதில் பார்த்துங்க ஒன்றும் இல்லை, பேட்டரி இல்லை, ஒன்றும் இல்லை, மேனுவலாக தான் பண்ணணும்.
ம் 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 ம்.
ஆமாம், ரொம்ப சிரமம் அது. ஏன்னா ஒரு ஒரு முறையும் வண்டியை வந்துட்டு நம்ம லாக் பண்ணிட்டு போகும்போது
மலரும் நினைவுகளாயிற்றோ மாருதி சுசுகி வந்து பழைய மாதிரியே திருப்பி மக்களுக்கு வந்து பழசெல்லாம்
ஆமாம்
எல்லாம் ரீக்ரியே ரீக்ரியேஷன்
ஞாபகப்படுத்துவோம்டா அப்படிங்கிற
ஆ ஆமாம் எல்லாரும் ஆமாம்
பண்றாங்க, ரீ ரிலீஸ் எல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி
அப்படிங்கிற மாதிரி நம்மளும்.
ஆமாம் எல்லாரும் ஃப்ரண்ட்ல எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆவாங்கன்னு பேரு.
ஆமா, இது டூ பாயிண்ட் ஓ அப்பா அப்பா
இது எடுத்து ஆமா ரொம்ப வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி
இல்ல இல்ல ரீ ரிலீஸ் தான்.
ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புது மாடல் வண்டி எடுக்கிறோம்ப்பா, கொஞ்சம் அதுல அப்டேட் நிறைய இருக்கும்.
ம் ம் ம்
ஆமா, அப்படிதானே கொஞ்சம் யோசிச்சு வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆமா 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 கரெக்ட்.
அமௌண்ட் மட்டும்தான் அப்டேட் ஆயிருக்கு.
அமௌண்ட் மட்டும் தான் அப்டேட் ஆயிருக்கு. அதனால ஸ்விஃப்ட் டிசைர் டூரஸ்.
சரி ஓகே. இப்போ நீங்க இப்போ இன்னைக்கு தான் டெலிவரி எடுத்திருக்கீங்க.
ஆமா,
சீட் கவரு, ஸ்டேரிங் கவரு எல்லாமே.
அதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்டுங்கிற பேர்ல பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க.
ஆ இல்ல அதுக்கு அதுக்கு இல்ல எக்ஸ்ட்ரா எக்ஸஸா நீங்க இப்போ இல்ல அங்கேயே பண்ணிடுறீங்க, ஷோரூம்லயே பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இல்ல எக்ஸ்ட்ரா நம்ம அதுக்கு தனியா பே பண்ணணும். இது வந்துட்டு ஆமா ஆமா நம்ம ஷோரூமுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம் ம் ம்
காரு டோட்டலா நம்ம முன்னாடி எடுத்த வெஹிக்கிளுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட், நமக்கு முன்னாடி வண்டி வச்சிருந்தனால நமக்கு இவ்வளவு தெரியுது.
ஓகே ஓகே ஓகே
இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷா அந்த வண்டி எடுத்தோம்னா நமக்கு தெரியாது.
புரியுதா? ஆ ஆ.
மற்றபடி நிறைய அந்த வண்டியில உள்ளது இந்த வண்டியில ரொம்ப மிஸ் பண்றோம்.
இப்போ அந்த ஜிபிஎஸ் இதெல்லாம் கொண்டு வராங்கல்ல இப்போ.
டூரஸ் வண்டி அந்த ஒரே நிமிஷம், டூரஸ் வண்டி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல் யாராவது வச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை வித்துறாதீங்க.
ம் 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 ம்
ஏன்னா அது ரொம்ப நல்ல வண்டி.
ஓ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அதுல ஏகப்பட்ட அப்டேட் இருக்கு.
Okay okay okay.
ஆமா, அதனால அந்த வண்டி வச்சிருந்தீங்கன்னா யாரும் சேல் பண்ணிடாதீங்க. சேல் பண்ணிட்டு புது வண்டி எடுக்கணும்னு எடுக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய இருக்கான்னு பாத்துக்கிட்டு எடுங்க.
ம்
நான் பார்க்காம எடுத்துட்டேன்,
ம் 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 ம்.
அவ்வளவுதான். அது
இது பாத்திர போறாங்க. பாக்கட்டும் பாக்கட்டும்.
ஆமா, இனிமே எல்லாரும் பாக்கலாம்ல, பாத்துட்டு செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
இல்ல ஆக்சுவலி அவர் என்ன சொல்றாருன்னா
ஒரு அவேர்னஸ்.
ஆமா,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்து அந்த டைம்ல வந்த வெஹிக்கல் வந்து, அதாவது இதே டூரிஸ்ட் டூர் எஸ் வந்து சூப்பரா இருந்தது, இதோட அப்டேஷன் நல்லா இருந்தது. இப்ப நான் சரி ஒரு அப்டேட் வந்திருக்கும்னு நினைச்சு எடுக்கும் போது அதோட ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது அவரோட தாட்டு. இது உங்களுக்கு வேற எதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டீரியோ இல்லாம வெஹிக்கிள்ங்கிறது நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் நண்பா. நீங்க எப்படி இதை ஃபாலோ பண்றீங்க? வெஹிக்கிள்ல ஸ்டீரியோ இருந்து நீங்க வேற எதுவும் மாத்துறதுக்காக பிளான் பண்ணிருக்கீங்களா இல்ல இல்லையா?
இல்ல இல்ல எதுவும் மாத்துறதுக்காகலாம் பிளான்லாம் பண்ணல.
ம் அப்படிதான் ஸ்டீரியோ கிடையாது, வைக்க கூடாது.
ஆக்சுவலா டீ போர்டு வெஹிக்கிள் இப்படிதான் வரும், இப்படிதான் கொடுப்பாங்க. ஆமா, எதுவும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம வேணாலும் எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைன்னா இல்ல இருக்கு, ஆனா நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி அதை இது பண்ணிக்கணும், வாங்கிக்கணும்.
இல்ல டீ போர்டுனாவே ஸ்டீரியோ வைக்க கூடாதா? ம் ஓ ஓகே ஓகே. ஆ சரி. இதுல நீங்க வேற என்ன இதுல புதுசா பாத்தீங்க? நிறைய வெஹிக்கல்ஸ் ஓட்டி இருப்பீங்க.
வேற இதுல வந்துட்டு புதுசா எதுவுமே பார்க்கல. என்ன அதுல இருந்துட்டு என்னென்ன இல்லைன்னு தான் பார்த்தேன்.
ம்
அதான் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
சரி சரி சரி.
ஆமா, சரி வண்டி எடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ரன் பண்ணணும், கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு
ம் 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 உங் ம் புல்லிங் கெப்பாசிட்டிலாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? ரன்னிங் இது ஓட்டுறதுக்கு?
ரன்னிங் எல்லாமே. வண்டியெல்லாம் வந்து அது ஸ்விஃப்ட் டிசைர்னா அந்த ரன்னிங் கெப்பாசிட்டி, அந்த ஸ்மூத் இருக்கும்.
ஆ ம் ம் ம்
பெட்ரோலுங்கிறனால ஒன்றுமே தெரியாது. அதுக்காக தான் நம்பி வந்து எடுக்கிறோம்.
ம் ம்
அதை ஒரு காரணமாக வச்சுட்டு அவங்க இவ்வளோ இதை கம்மி பண்ணால் அது கஸ்டமர் எவ்வளோ வருத்தம் அது எடுக்கிறவங்களுக்கு.
Okay okay okay.
நாம ரேட்டு மட்டும் தான் அதிகமாக வருஷம் வருஷம் ஏற்றுறாங்க. ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபான்னு ஈஸியாக ஏற்றிடுறாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எதுவும் நமக்கு இல்லை.
ம் ம்.
அதே வெஹிக்கிளை கொடுத்தா கூட சந்தோஷமா எடுத்துப்போமே.
இப்போ கியர்ல பாத்தீங்கன்னா நம்ம கியர் இப்போ நீங்க வந்து மேனுவல் சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆட்டோமேட்டிக் இருக்கு.
இதுலயே ஆட்டோமேட்டிக்கும் வந்துருச்சு இப்போ. ஸோ ஆட்டோமேட்டிக்கும் மேனுவலுக்கும் உங்களுக்கு எப்படி?
இல்லை இல்லை, அது வந்து ஆட்டோமேட்டிக் இல்லை, இது வந்துட்டு மேனுவல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டாக்ஸி வெஹிக்கிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேனுவல் தான் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஓகே.
ஆட்டோமேட்டிக்லாம் நம்ம ஓன் போர்டில் தான் எதிர்பார்க்கலாம்.
இல்ல அதுக்கும் இதுக்கும் இப்போ பப்ளிக்காக நான் கேட்குறேன், ஆட்டோமேட்டிக்கும் மேனுவலுக்கும் ஏதாவது?
ஆட்டோமேட்டிக் கொடுத்தா நல்லா இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஓன் போர்டு வெஹிக்கிள் கொடுக்குறதோட எங்களுக்கு டீ போர்டு வெஹிக்கிளுக்கு ஆட்டோமேட்டிக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
ஆ
ஏன்னா அவங்களோட நாங்கள் தான் அதிக நேரம் வந்துட்டு ட்ராவலில் இருக்கோம்.
கால் இதெல்லாம் டிராவலிங்கு.
ஆமாம், ஆனால் அதை வந்துட்டு எல்லாமே த தலைகீழ பண்ணுறாங்க.
ம் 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 அதே மாதிரி இதுல வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் நான் பார்த்தேன் இப்போ ஏறி உட்கார்ந்ததுலயும், நாலு சீட் பெல்ட்டுமே லாக் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பீப் சவுண்டே நின்றுச்சு ஆக்சுவலி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ஒரு ஸ்பெஷலா இருக்குல்ல இதுல, ஸ்பெஷல் எடிஷன் தானே?
ஸ்பெஷல். ஆனால் அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல சேஃப்டி இல்ல, சேஃப் அது பார்த்துருக்காங்க.
சேஃப்டி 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 முக்கியம் தான்.
இப்போ உள்ளதுக்கு அது சேஃப்டி. ஏன்னா
இதில் அதோட சேஃப்டி என்ன இருக்குன்னா எயிட்டிக்கு மேலே போக முடியாது. ஆமாம், எயிட்டியில் லாக் பண்ணி தான் கொடுப்பாங்க வண்டி.
ஓகே ஓகே, அது ஸ்பீடோ அந்த இது மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், அதனால நம்ம டாக்ஸி வெஹிக்கிள்னாலே அது சேஃப்டி வெஹிக்கிள் தான்.
ஓகே ஓகே, அதாவது ஸ்பீட் ரைஸ் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், எயிட்டிக்கு மேலே போகாது வண்டி, எயிட்டியில் லாக் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ம் ம் ம்.